அனைவருக்கும் வணக்கம். இந்த வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோகம் என்ற நூலை வாங்கி அனைவரும் படிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது தொழில் முறையாக எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு அருமையான கல்வி முறையாகும். தொழில்முறை இது அறிமுக பகுதியாக, தொழில்முறை கல்வியாக, நோய் நீக்கும் முறையாக 3 வகையில் இருக்கிறது என்று நான் ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கேன். இது தமிழ்நாட்டில் பூரா ஒரு 38 மாவட்டத்திலையும் கொண்டு வர முயற்சி பண்ணுறேன். 38 மாவட்டத்திலையும் 38 ஆசிரியர்களாவது வந்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்ந்து முயற்சி பண்ணுவேன். உலகம் பூராவும் இதற்குரிய ஆசிரியர்களை நான் கொண்டுட்டு வருவேன். என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசனுடைய கருத்துக்களை நான் தொடர்ந்து ஊடகத்தின் வழியாக செய்து வந்து உலகத்துக்கு அறிமுகம் செய்ய முயற்சி செய்கிறேன். அந்த வகையில் இன்று நான் இன்று திருச்சி வந்திருக்கேன். திருச்சியிலிருந்து ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்காதவங்க எந்த வகையான செய்தி நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ அல்லது டெலிகிராம்லேயோ கருத்து பதிவிட முடியாது. இதை ஆழமாக படிக்காமல் ஒன்றும் செய்ய முடியாது. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். வினை செய்வதற்கு முன்பாக ஒருவனுக்கு மன வலிமை வேண்டும். மன வலிமையும் இருக்க வேண்டும், வினை திட்பம் இருக்க வேண்டும், வினை தூய்மையும் இருக்க வேண்டும், வினை செயல் வகை இருக்க வேண்டும். இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல தேவை போகிறதில்ல. ஒரு வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி இந்த புத்தகத்தை எழுதி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. ஒரு சாதாரண ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு என்பது, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சி ஒரு கருத்து எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு எழுதுவாங்க. இந்த மாதிரி இருக்கலாம், எதிர்காலத்தில் இப்படி பூமி இப்படி ஆகும், பூமியின் மையம் இப்படி இருக்கிறது, பூமிக்கான சக்தி எங்கிருந்து வருகிறது, பூமியோட ஆற்றல் என்ன, ஈர்ப்பு விசை என்ன, இப்படியெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் இந்த கருத்துக்களும் அன்றே முழுமை பெற்று வரப்போகிறதில்லை. அதை தொடர்ந்து ஒரு 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வருகின்ற பொழுதுதான் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட அந்த இயற்கை கருத்துக்கள் செயல்பாட்டுக்கு வருவதற்கு 100 ஆண்டுகள் ஆகும். அப்படித்தான் திருவள்ளுவர் என்கிற மாபெரும் ஒரு அறிஞர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட மருந்துங்கிற அதிகாரத்தில் அந்த நீர் மருத்துவத்தை சொல்லி இருக்கிறார். தவம் என்றால் என்ன என்ற ஒரு கருத்தை பேசுகிறார். தவறுங்கிறது விடாமுயற்சி தான். ஆனால் தவம் என்று சொன்னால் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி வாழுதல்னு பேர். அதுக்கு பேர் தவம். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. அப்போ உற்ற நோய் என்று சொன்னால் பிறவியிலே ஏற்பட்ட பசி துன்பத்தை நோன்றல், அதாவது அமைதிப்படுத்துதல் அல்லது நிர்மூலமாக்குதல், இப்படி சொல்லலாம். அமைதி அவித்தல்னாவே அமைதிப்படுத்தல்னு அர்த்தம். அவித்தல்னாவே பக்குவப்படுத்தல்னு அர்த்தம். அவித்தல்னாவே அதை மீண்டும் பயன்படுத்துகிற அளவுக்கு பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ளுதல். ஆக இப்படி பல வகையான பொருள் கொள்ள முடியும் சூழ்நிலை தகுந்த மாதிரி. இப்போ அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நெல்லாக இருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட வேக்காடு போடுவாங்க. அது முதல் வேக்காடு. அந்த வேக்காடு போட்டு இந்த நெல்லை காய வச்சு அதை அரிசியாக மாற்றினோம்னா அது மாத கணக்கில் வைத்துக் கொள்ளலாம். அதுவும் பக்குவப்படுத்தலாம். சரியா? அப்போ பக்குவப்படுத்துவதற்கு பேரும் பாதுகாத்தலுக்கு பேரும் அவித்தல்னு வைத்துக் கொள்ளலாம். என்னுடைய சிற்றறிவு கெட்டியது. பேரறிவு மிக்கவர்கள் இன்னும் பல ஆழமான பொருளை கொள்ள முடியும். எனக்கு இந்த சிற்றறிவு கெட்டிய செய்திகளை நான் பதிவு செய்கிறேன். அந்த மாதிரித்தான் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நீர் மருத்துவத்தை சொல்லியதை வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி வந்து நமக்கு கண்டுபிடிக்காத வரைக்கும் நமக்கு ஒன்றும் தெரியாது. சரிங்களா? ஆக அந்த விண்வெளி சக்தியில் வாழுகின்ற பயிற்சி முறை. நான் கூட காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீரை மருந்தாக அருந்திருக்கிறேன். அப்புறம் இந்த தர்பூசணி சாறு கொஞ்சம் அருந்திருக்கிறேன். கொஞ்சோண்டு வேர்க்கடலை சாப்பிட்ருக்கேன். இதான் என்னுடைய மொத்த உணவு. இதுவே எனக்கு வந்து அந்த தேவையான சக்தியை அது கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு கொடுத்தாச்சு. நாக்கில் சுத்தமாக இருக்குது, அந்த பல்லில் இருக்கிற அழுக்கெல்லாம் இல்லை. உணவு பாதையிலிருந்து பெருங்குடல் இறுதி வரை, உணவு பாதை தொடங்கி பெருங்குடல் இறுதி வரைக்கும் சுத்தமாக வைப்பதற்கு முயற்சி செய்கிறேன். அப்பொழுதுதான் என் உடலானது அந்த விண்வெளி சக்தியை உள்ளே எடுத்து காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றி இந்த பல்வேறு வேலைகளை வினாடி நேரத்தில் செய்கிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு வினாடி நேரத்துக்கு, வினாடிக்கு குறைச்சலான நேரம் 400 செகண்டுக்கே கிட்டத்தட்ட 300 வாட்ஸ் சக்தி நமக்கு தேவைப்படுது. இப்போ அந்த 300 வாட்ஸ் சக்தி நம்ம எங்கிருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத கேள்வி. உணவுலேருந்து வருதா? வராது. உணவுனா என்ன வேணால் வச்சுக்கலாம், பூமியிலிருந்து கிடக்கூடிய உணவு, அதில் சுவை தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பசி தாகத்தை மட்டுப்படுத்தி வைக்குமே தவிர ஆற்றலை தராது. பசி தாகத்தை மட்டுப்படுத்தி வைத்து ரத்தத்தை அழுக்காக்கி ரத்தத்தை கெடுத்து கண்களை கெடுத்து உடலில் இருக்கிற 12 பாகத்தையும் கெடுக்கிறத உணவனுடைய வேலை. அது உள்ளே இருக்கிற கணையம், கல்லீரல், சிறுநீரகத்தில் அது பாதிக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆக சின்ன இயற்கை ருசியை வைத்திருக்கிறது, பெரிய இயற்கை இந்த விண்வெளியானது சக்தியை ஆற்றலாக வைத்திருக்கிறது, அதை காஸ்மிக் கதிராக வைத்திருக்கிறது, விண்வெளி கதிராக வைத்திருக்கிறது. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இந்த புத்தகத்தின்படி ஒரு முறையாவது சுத்தம் செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்பவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்யலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா 29வது பாடம், முக்கியமான 29வது பாடம், விண்வெளி சக்தியில் விண்வெளி சக்தியிலும் காற்றிலிருந்து வாழ்கின்ற பயிற்சி முறை.
இதற்கு எவிடன்ஸ் இப்போ இருக்குதா? இதற்கான பயிற்சி மையம் வந்தாச்சு, நான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். முதல் முயற்சியாக 20 ஆண்டுக்கு அப்புறம் இதை எங்கேயும் தொழிலாக கொண்டு வருவேன். நான் தொழிலாக செஞ்சிட்ருக்கிறேன் 23 வருஷமாக. எங்கிட்ட கற்றுட்டு போனவங்க தொழிலாக வரணும், அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும். திடீர்னு இவங்க இதை தொழிலாக கொண்டு வரும்போது யோசிப்பாங்க, ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் தேவையான பொருள் மக்கள் கொடுக்கின்ற பொழுது முழுமையாக இதில் இறங்கி செய்வாங்க. அந்த முயற்சியை இறங்கிட்டேன். இன்னும் 10 ஆண்டுகள் ஆகலாம். இதுவே தொழிலாக வர்றதுக்கு பல ஆண்டுகளாக இருக்கிறது. ஆக விண்வெளி சக்தியிலையும் காற்றிலும் வாழுகின்ற முறை இது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற என் புத்தகத்தில், அதாவது வெங்கடேசனுடைய புத்தகத்தில், அந்த புத்தகத்தின்படி ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்ய வேண்டும். இந்த முறையில் உணவுப் பாதை, முக்கியமாக அல்மெட்டரி கனால், இந்த அல்மெட்டரி கனால் உணவுப் பாதை அதுதான் ரொம்ப முக்கியம். உணவுப் பாதை மனிதன் உடலின் வாய் முதல் பெருங்குடல் வரை, மனிதனின் இந்த உடலின் வாய் முதல், உடலில் வாய் தான் முதல் நமக்கு, வாய் முதல் பெருங்குடல் வரை, பெருங்குடல் இறுதி வரை. அப்போ கிட்டத்தட்ட என்ன, பெருங்குடல் இறுதி வரை நீங்கள் மலக்குடல் வரைக்கும் சுத்தமாக இருக்கணும். செய்து முடித்து மலக்குடல் வரை இறுதி வரை உள்ள உணவு குழாய், அது அந்த ஏறத்தாழ 33 அடி வச்சுக்கலாம். சுத்தமாக வைக்கப்படுவதால் அது விண்வெளி சக்தியை கிரகித்து, பாருங்கள், இந்த உணவு பாதை சுத்தமாக வைத்திருக்கிற செய்தியை வைத்துக்கொண்டு இந்த செய்தி உடலுக்கும் போகுது, இந்த பரவுது, டிஎன்ஏ ப்ராசஸ் நடக்குது. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற தோல் மேலே இருக்கிற அந்த சோடியம், பொட்டாசியம், சோடியம், குறிப்பாக மெக்னீசியம், இரும்பு சத்து என்கிற ஃப்ரைட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிகண்டு காம்பினேஷன், ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பல்வகையான மூலப்பொருள் தொகுக்கப்பட்ட ஒரு பேராமேக்னட்டாக மாறுகின்றது. அதே வெளியே இருக்கிற சக்தியை பேராமேக்னெட் என்கிற எஃபெக்டை பயன்படுத்தி உள்ளே என்ன அப்சார்ப் பண்ணுது, உள்ளே இழுத்து அந்த உள்வாங்குதலும் பிரித்தலும் நடக்கிறப்ப நமக்கு தேவையான சக்தி கிடைச்சிருது. நைட்ரஜனை உள்ளே மாற்றிக்குது. தாவரம் எப்படி நைட்ரஜனை காற்றுல இருக்க நைட்ரஜனை உள்ளே வாங்கிட்டு அதை புரதமாக மாற்றிட்டு மிச்சம் ஆக்சிஜனை வெளியிடுற மாதிரி நம்ம உடம்பும் சிறிதளவு ஆக்சிஜனை வெளியேற்றுகிற அளவுக்கு இது தாவரமாக மாறுகிறது. இதுதான் விஷயமே. அப்போ இது வந்து பரிணாம சக்தியின்படி, பரிணாம அறிவியல் படி மனிதனுக்கு மட்டும்தான் புரியுமே தவிர மற்ற எதுக்கும் பொருந்தாது. இதே ஏழாம் அறிவின் பேர். இது கண்டுபிடித்தவர்கள்லாம் சித்தர்கள். அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா குடும்ப பொறுப்பெல்லாம் முறையாக செஞ்சுக்கிட்டு பிறகு அந்த அகத்தூய்மை செய்வதற்காக அது சொல்லுவாங்க, பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் வானப்பிரஸ்தம் சொல்கிறாங்க இல்லையா? வானப்பிரஸ்தம்ங்கிறது அகத்தூய்மை. அதுக்கப்புறம் இயற்கையோடு கலத்தல் 100 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு எல்லாருக்கும் மருத்துவம் செஞ்சு சொல்லி கொடுத்துட்டு காட்டில் தனிமையாக இருந்து செய்வாங்க. இப்போ நமக்கு காடுங்கிறது எங்கேயும் கிடையாது. நாமளாக 5 ஏக்கரை 5 சென்ட்டு 10 சென்ட்டு வாங்கி மலை அடிவாரத்தில் கிராமத்தை வாங்கி தான் நம்ம வாழ முடியும். நமக்கு தண்ணீர் பிரச்சனையில் காற்று தான் பிரச்சனை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் வெங்கடேசன் சொல்லக்கூடியது. எல்லாமே வெங்கடேசன் சொல்கிறதா, நான் சொல்கிறதல்ல. நானும் வெங்கடேசன் சொல்கிற மாதிரி 100 சென்ட்டு நான் மலை அடிவாரத்தில் வாங்கி வச்சிருக்கிறேன். எல்லா வசதியும் வச்சுருக்கேன்.
சரி, பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலுக்கு மட்டுமே இந்த தகுதி அளிக்கப்பட்டுள்ளது. இதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. அப்போ உலகத்தின் ரெண்டாவது புரட்சி என்பது இந்த உணவில்லாமல் வாழும் கலை தான். இதை வந்து மனவலிமை இருந்தால் தான் செய்ய முடியும், அனைவரும் செய்ய முடியாதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சரியா? இதனுடைய பலன் எந்த நோய் நொடியும் இல்லாமல் முதுமையை வென்று வாழ முடியும். உங்கள் விருப்பப்படி விரும்பும் காலத்தில் யோக சமாதியில் மரணம் நிகழும். நீங்கள் விருப்பப்படி யோக சமாதியில் மரணம் நிகழும். இது திருவள்ளுவரும் திருமூலரும் கூறியது. இது திருவள்ளுவரும் திருமூலரும் கூறியது. என் புத்தகத்தில் எழுதியுள்ளேன். யோகிகள் உயிருடன் புதைக்கப்பட்டு பின் வெளியே எடுக்கப்பட்டு உயிரூட்டப்பட்டது சென்ற நூற்றாண்டில். யோகிகள் வந்து மூச்சு பயிற்சி பண்ணி இந்த சுடுமுறையில் நிறுத்திடுவாங்க. அவங்க பொம்மை மாதிரி கீழே இறக்கியிருப்பாங்க. மூச்சு பயிற்சி உள்ளே பண்ணிட்டு இருப்பாங்க, மூச்சு சுவாசத்தை பண்ணியிருப்பாங்க, உள்ளே அடக்கம் பண்ணியிருப்பாங்க, உள் கும்பகம் பண்ணியிருப்பாங்க. அதை நடுநிலைப்படுத்துவாங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ண பண்ணத்தான் இந்த உடம்பு அடுத்த பரிணாமத்துக்கு மாறும். ஏன்னா மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம் இது. இது மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். மனிதனுடைய ஆராய்ச்சி முடிவடையவே இல்லை. அன்பினிஷ்டு எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. Human body is unfinished experiment. முடிவு செய்ய முடியாத முடிவடையாத பரிசோதனை கூடம்னு சொல்லுவாங்க. இதைத்தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லுவார். அவர் வந்து பிரம்மசூத்திரத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார் சமஸ்கிருதத்திலிருந்து. அப்படி மொழிபெயர்க்கிற பொழுது human body is a miniature of the universe என்றார். Human body is a miniature of the universe in which he லிவ்ஸ்ங்கிறார். அவன் வாழ்கின்ற எந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறானோ அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு சிறு பகுதி அப்படிங்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்லிக் தான் சொல்கிறாரு, and has to take another step in his evolution எழுதுவார். மனிதன் பரிணாமத்தின் அடுத்தபடி எடுத்து கடமைப்பட்டிருக்கிறான். அவன் விழித்துக் கொள்ளுகின்ற பொழுது, தன்னுள் விழித்துக் கொள்ளுகின்ற பொழுது புதிய வழியில் சிந்திக்கின்றான். அப்போ இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிற இந்த கலையை கற்றுக்கிட்டோம்னா நாம் எங்கே போனாலும் சர்வைவல் ஆக முடியும். காற்றும் நீரும் இருந்தால் நம்ம எந்த கோளிலும் வாழ முடியும். இப்போ அந்த பயிற்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. காஸ்மிக் கதிரில் உடம்பு இயங்கிட்டே இருக்கும். இந்த உராய்வை குறைப்பதற்கும் கழிவு வெளியேற்றத்திற்கும் காற்றும் நீரும் இருந்தால் போதுமானது. மனிதன் எந்த கோள்களையும் வாழ முடியும். இதுக்கானதான் இந்த விண்வெளித்துறை அப்படின்னு நான் சொல்ல வரேன். எதிர்காலத்தில் இதெல்லாம் விண்வெளித்துறை ஆராய்ச்சியில் இதை பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த முயற்சி வெங்கடேசன் வந்து 24 ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ணியிருக்காரு. நானும் இந்த புத்தகத்தை இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு கொடுத்துருக்கிறேன். தொடர்ந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். சரிங்களா? சரி, மேற்படி பயிற்சி நான் எப்படி செய்தேன், வெங்கடேசன் எப்படி செஞ்சார் தெரியுமா? பயிற்சி பெரும்பாலும் ஓய்வில் செய்யப்பட்டது. உணவுப்பாதையில் படியும் விஷத்தை இறக்க எலுமிச்சை உபயோகப்படுத்தப்பட்டது. விஷத்தை வெளியேற்ற அரை கிலோ பெரிய வெங்காயம் போட்ட உப்புமா தேவையான தினங்களில் மட்டும் சாப்பிடப்பட்டது.
2005 செஞ்சுருக்கார். இது பல ஆண்டுகள் செஞ்சுருக்காரு. மறுபடியும் மறுபடியும் விட்டு விட்டு இன்டர்மிட்டன்ட் ப்ராக்டிஸ். நானும் அப்படி தான் இடைவிட்டு செய்கின்ற பயிற்சியின் மூலமாகத்தான் நான் இந்த 24 ஆண்டுகளாக செய்திருக்கிறேன். தொடர்ந்து செய்யணும்னா அதுக்கான இடம் இருக்கணும், சூழல் இருக்கணும். நம்ம வேண்டாம் ஒரு விண்வெளித்துறை, இந்தியாவில் இருக்கிற விண்வெளித்துறைக்கு நாம் இது எப்படி பயிற்சி பண்ணுறதுன்னு காட்டலாம். உலக நாட்டில் பல அவர் 6-7 நாடுகள் விண்வெளி ஆராய்ச்சி மையம் வச்சுருக்கிறாங்க, பண்ணி காட்டலாம். காலம் வருகின்ற பொழுது நம்ம அதை செய்து காட்டலாம். அதுக்குள்ளே இவங்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துருவாங்க. எல்லா நாடுகளிலும் போய் இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். என் குடும்பத்தில் இருக்க என் பொண்ணையுமே வந்து சின்ன சின்ன பொண்ணையும் வந்து இதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க சொல்லியிருக்கேன். ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறத ஆங்கிலத்தில் பாடம் நடத்தணும். இந்த பாடத்தை ஆங்கிலத்தில் நடத்தணும். மேலை நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அவங்க மொழியில் சொல்லிக் கொடுத்தா தான் அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ எதிர்காலத்தை எதுவும் நான் முயற்சி பண்ண போகிறேன். என்னுடைய சிறிய பொண்ணை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி அவங்களும் பயிற்சி எடுக்கணும், அவங்களும் சுத்தத்துக்கு வரணும், இளைத்திருப்பான் யோகிங்கிற நிலைக்கு வரணும், இயற்கை சக்தியில் வாழ்வதை வந்து விண்வெளித்துறைக்கு ஆராய்ச்சி துறைக்கு புரிகிற மாதிரி சொல்லித் தரணும். வெங்கடேசன் கருத்துக்களை தமிழ் மொழியில் இருக்கின்ற கருத்துக்களை உலகெங்கிலும் கொண்டு வரக்கான முயற்சியை நான் அடுத்து மேற்கொள்ள போகிறேன். சரி, அப்போ தொடர்ந்து இவர் செய்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த பல் விளக்குற அழுக்கு வந்து குறையுது. பல் அழுக்கு இருந்த இடத்த நம்ம விளக்குறோம், அழுக்கு குறைஞ்சிட்டா இந்த பல் விளக்குற தேவை குறைந்து விடுகிறது என்பதை அவர் எழுதுகிறார். பலத்தை விட ஆரோக்கியம் மேலானது. உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேலானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிக வேலை காரணமாக தண்ணீர் குடித்தாலோ உணவு உண்டாலோ மேலே குறிப்பிட்டபடி உள் சுத்தம் செய்து மறுபடியும் காற்று உணவுக்கு வர வேண்டும். இப்போ வந்து ஏதோ ஒரு வேலை, எனக்கு ஒரு வேலை வருது, நான் ஒரு 10 கிலோமீட்டர் மிதி வண்டியில் போகிறேன், ஒரு மரம் வெட்டுறேன் அல்லது குழி வெட்டுறேன் அல்லது விவசாய வேலை பண்ணும் பொழுது இப்போ சாதாரண உணவை சாப்பிட்டு நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மீண்டும் மேற்படி சொன்ன மாதிரி நீர் பயிற்சி செய்து இந்த சாதாரண உணவில் கெட்டுப்போன ரத்தத்தில் இருக்கிற விஷத்தை வந்து நாக்கில் படிய வச்சு பெருங்குடலில் படிய வச்சு அந்த விஷத்தை வெளியெடுக்கிறதுக்கு வெங்காயம் போட்டு வெங்காயம் உப்புமா போட்டு வெளியேற்றிட்டு இப்படி படிப்படியாக செஞ்சு வருகின்ற பொழுது மீண்டும் நடுநடை பெற்ற உடலாக மாறிவிடும். தின்னுட்டே இருக்கிறது என்பது வேறு, வேலைக்காக தின்னுட்டு சுத்தப்படுத்துறது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். வேலைக்காக தின்பதும் சுத்தப்படுத்துவதும் தெரிந்தால் மட்டும்தான் நீங்கள் இயற்கையான ஒரு மருத்துவராக இருக்க முடியும். இது இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இயற்கை வந்து ரகசியத்தை வந்து இப்படி யார் குடலை சுத்தமாக விளக்குறார்களோ, பல்லு விளக்குறார்களோ, அதே மாதிரி முழு பாதை உணவு பாதை யார் விளக்குறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் ஆரோக்கியம் என்று இயற்கை வைத்திருக்கிறது. இதை இயற்கையின் ரகசியம். இதை போட்டு உடைச்சாச்சு. இதை தகுந்த ஆசிரியர் இல்லாமல் செய்ய முடியாது. முதல்ல புத்தகத்தை வாங்கி நன்கு படிங்க. அப்புறம் சொல்கிறபடி கட்டணங்களுக்கு கட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு இப்போ 6 மாதம் செய்ய முடியும், ஒரு ஆண்டு வழிகாட்டல் செஞ்சு செய்யுங்க. தகுதி வாய்ந்த மாணவர்கள் வந்தால் இறங்கி வந்து சொல்லித்தரப்படுவோம். அதே நேரத்தில் சொல்லப்படுகின்ற கட்டணங்களுக்கான தகுதி உங்களுக்கு வந்து வர வச்சுக்கோங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இந்த வைரத்தை மலிவாக, இந்த ஒரு மிகப்பெரிய வைரத்தை மலிவாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதுக்கெல்லாம் கட்டணம் இருக்குது, அறிமுக கட்டணம் இருக்குது, ஒரு ஆண்டு பயிற்சி கட்டணம் இருக்குது. ஒரு நோயை வந்து குணமாக்கிட்டோம்னா அதற்கான கட்டண முறை, நன்கொடை முறை இதெல்லாம் இருக்குது. எல்லாம் நன்கொடை மாதிரி தான். நீங்கள் எடுத்தோன்னே செஞ்சிட முடியாது.
ஒரு வினை செய்வதற்கு முன்பாக மன வலிமை வேண்டும். மன வலிமை இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் மனம் வலிமை இருக்குமான்னு சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க என்னால் முடியும்பாங்க, என்னால் முடியாதும்பாங்க. என்னால் முடியாட்டி பரவாயில்ல, நான் வேண்டாம் உதவி செய்கிறேன், நீ வேண்ட செஞ்சு பாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மனித இயல்பு. ஆகையினால சிலருக்கு மட்டும் இந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ நீங்கள் புத்தகத்தை படித்து, வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற என்பதைப் போல காலை முதல் மாலை வரை ஏற்கனவே இந்த இயற்கை சக்தி புரிந்து கொண்டவங்க, இந்த பாடம் எடுத்தவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் அந்த பெருங்குடலில் இருக்கிற அழுக்கை வெளியேற்றுவதற்கு வெங்காயம் போட்டு சிறிது அவல் போட்டு தாளிச்சம் செய்து, நிறையா ஒரு கால் கிலோ வெங்காயத்தை போட்டு 100 கிராம் அவல் போட்டு தாளிச்சம் செய்து அந்த அன்னப்பாதையை சுத்தம் செய்துட்டு வரணும். இப்படியே வந்தோம்னா 180 நாளில் உங்கள் நடுநிலை பெற்ற உடலாக மாறி ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். சரியா? நன்றி.